அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பிரசித்தி பெற்ற நாட்டுப்புற கதைகளில் ஒன்றான மதன காமராஜன் கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த கதையிலிருந்து சில கதைகளை கேட்டிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக மீதம் இருக்கிற கதைகளை இன்னைக்கு கேட்கலாம். வாங்க பார்க்கலாம். மகேந்திரபுரி இளவரசன் மதன காமராஜனும் புத்தி சாதுரியனான அவனுடைய நண்பனும் கொலைப்பழியிலிருந்து தப்பிச்சு வேறொரு தேசத்துக்கு போயிடுறாங்க. அங்கே இரண்டு பெண்களோட ஓவியத்தை பார்த்து மதன காமராஜன் மனம் பேதலிச்சு போயிடுறான். அவனோட மனநிலையை சரி பண்ணுறதுக்காக புத்தி சாதுரியன் நாடு நாடாக அலையிறான். அப்போ அந்த பெண்களையும் கண்டுபிடிக்கிறான். பல சாகசங்களை பண்ணி அந்த பெண்களை திருமணம் பண்ணுறான். நேரடியாக தாலி கட்டாமல் சுமங்கலி பெண்களை வைத்தே தாலி கட்டுறான். ஏன்னா அப்போ தான் அந்த பெண்களை திரும்ப மதன காமராஜன் கிட்ட கூட்டிகிட்டு வர முடியும். அந்த பெண்களை எப்படியாவது மனமாற்றம் செய்யணும்னு ஒவ்வொரு நாள் இரவும் அவர்களுக்கு ஒரு கதை சொல்கிறான். அப்படியே 5 இரவுகள் கதை சொல்லி முடித்த புத்தி சாதுரியன் 6வது இரவு வர இளைய சகோதரிக்கு ஒரு கதையை தயாராக வச்சிருந்தான். அந்த கதை இதுதான். பிருந்த நகரத்தை பிருந்தநலராஜன் அப்படிங்கிற அரசர் நல்லாட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட நாட்டு மேல எதிரிங்க படையெடுத்து வர அவர் தோற்கடிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் அவரும் அவரோட மனைவியும் காட்டுல போய் குடில் அமைச்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள்லயே அவங்களுக்கு 2 மகன்கள் பிறக்கிறாங்க. 2 பேர்த்தையுமே நல்ல குணநலன்களோடு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு பிருந்தநலராஜன். அந்த மகன்கள் நல்ல வீரத்தோடும் விவேகத்தோடும் அந்த காட்டிலேயே வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வளர்ந்து ஆளாகி வாலிபர்களாகவும் ஆகுறாங்க. அந்த சமயத்துல அவர் தன்னோட கதையை மகன்களுக்கு சொல்றாரு. முன்னொரு காலத்துல நான் அரசனா இருந்து நல்லாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு அவர் வருந்துறதை பார்த்து அந்த மகன்கள் 2 பேருமே வருத்தம் அடைகிறாங்க. இனி நம்ம வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, தாய் தந்தையருக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு அங்கிருந்து வேலை தேடி வெளியூருக்கு போறாங்க. போற வழியில அவங்க 2 பேர்த்துக்குமே பசி எடுக்குது. அப்போ ஒரு மரத்தை பார்க்கறாங்க. அது ஒரு மாமரம். அந்த மரத்துல ஒரு வித்தியாசமான பழம் இருக்கிறத பார்த்து அதை பறிச்சு சாப்பிடலாம்னு நினைக்கிறாங்க. அந்த பழத்தை பார்த்த உடனே பெரியவன் மேலே ஏறி அந்த பழத்தை பறிச்சு கீழே போடுறான். சிறியவன் அதை பத்திரமா கழுவி எடுத்து வைக்கிறான். அந்த பழத்தோட சதை பகுதியை மூத்தவன் சாப்பிட்றான். கொட்டையை இளையவன் முழுங்கிடுறான். அந்த ஒரு மாம்பழமே அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பிட்ட திருப்தியை கொடுக்குது. ஏன்னா அது ஒரு விசேஷமான மாம்பழம். அதை ஒரு முனிவர் பாதுகாத்து வச்சிருந்தாரு. அந்த மாம்பழத்தோட சதைப்பகுதியை சாப்பிட்றவன் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களுக்கெல்லாம் அதிபதி ஆவானாம். அந்த கொட்டையை முழுங்குறவன் சிரிக்கும் போதெல்லாம் நவரத்தினங்கள் கொட்டுமா. இதுதான் அந்த மாம்பழத்தோட விசேஷ சக்தி. அது தெரியாமையே அவங்க 2 பேரும் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாம்பழத்துக்காக ஒரு முனிவர் தவமா தவம் இருந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. அதை சரியான நேரத்தில் சாப்பிடணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த சரியான நாள் இன்று தான். ஆனால் அவர் வர்றதுக்குள்ள இந்த 2 சகோதரர்களும் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த முனிவர் ஏமாந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் போன 2 பேருமே ஒரு மரத்துக்கடியை படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு யானை அவங்க முன்னாடி வந்து நிற்க அவங்க தலை தெறிக்க ஓட தயாராகிறாங்க. ஆனா அந்த யானையோ தன்னுடைய தும்பிக்கையில ஒரு மாலையை எடுத்துக்கிட்டு வந்து மூத்தவன் கழுத்துல போடுது. அதுக்கப்புறம் இந்த யானை தன்னை ஏதாவது செஞ்சிருமோன்னு ஓட ஆரம்பிக்கும் போது மூத்தவனை பூ போல தூக்கி தன்னுடைய தோள் மேல உட்கார வச்சுக்குது. இதை பார்த்துட்டு இருக்கிற இளைய சகோதரன் தன்னோட அண்ணன் கதி அவ்வளவுதான், இனி நாமாவது நம்மளோட தாய் தந்தையை காப்பாற்ற உயிரோட இருக்கணும் அப்படின்னு அங்கிருந்து தப்பி ஒரு நகரத்துக்குள்ள நுழையிறான். அங்க போய் ஒரு வீட்டு கதவை பசியில தட்டுறான். அது ஒரு தாசியின் வீடு. அந்த தாசியோட அம்மா தான் கதவை திறக்கிறா. இவனை பார்த்த உடனே கையில பொருள் எதுவும் இல்லாம வந்திருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். ஆனா முகத்துல ராஜகலை இருக்கு. சரி, இவனை இப்போ உள்ள விட்டா பிற்காலத்துல நமக்கு ஏதாவது உபயோகமா இருப்பான் அப்படின்னு நினைச்சுதான் அவனை வீட்டுக்குள்ள விடுறான். வீட்டுக்குள்ள அவனுக்கு பசியார உணவு போட்டு தாகம் தீர்க்க தண்ணீரும் கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா தான் அவன் நிமிர்ந்து பார்த்தான் தாசிய. அவளோட அழகுல மயங்கி அவன் மேல ஆசையும் கொள்றான். அதுக்கப்புறம் அவ கூடவே வாழவும் ஆரம்பிக்கிறான். பொருள் இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டான் அந்த தாசியோட அம்மா. இவனுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு கொடுத்து வீட்டுக்குள்ள வச்சிருந்தா. ஒரு முறை இவங்கிட்ட அந்த தாசி பெண் வேடிக்கையா பேசும்போது சிரிக்கிறான். அப்போ வாயிலிருந்து நவரத்தினங்களா கொட்டுது. அதை பார்த்து ஆச்சரியப்படுறா அந்த தாசியோட அம்மா. இதுக்கான விவரம் என்ன அப்படிங்கிறத அவன்கிட்ட நயமா பேசி கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றா. உடனே அந்த தாசி பெண்ணும் அவன்கிட்ட வந்து நயமா பேசி எப்படி இந்த சாத்தியம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவன் யோசிச்சு பார்த்து பதில் சொல்றான். ஒருவேளை நான் அந்த அதிசய மாம்பழத்தோட கொட்டையை சாப்பிட்டனால இருக்கும் அப்படின்னு சொல்றான். உடனே அதை கொண்டு போய் தாசியோட அம்மா கிட்ட சொல்றா அந்த தாசி பெண். அப்போ அந்த மாங்கொட்டை அவனோட வயிற்றுல இருக்கு அப்படின்னா அதை எப்படியாவது வெளியில எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தாசியோட அம்மா ஒரு மூலிகையை அவனுடைய சாப்பாட்டுல கலந்து கொடுக்குறா. அந்த மூலிகை கலந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவனுக்கு வாந்தி பேதி எல்லாம் ஆகுது. அதுக்கப்புறம் அதன் வழியா அந்த மாங்கொட்டையும் வெளியேறுது. அதை சகிப்புத்தன்மையோடு எடுத்து கழுவி அதை அந்த தாசியோட அம்மா முழுங்கிடுறா. அதுக்கப்புறம் அவ சிரிக்கும் போதெல்லாம் நவரத்தினங்கள் கொட்ட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இவன் தேவையில்லையே அப்படின்னு சொல்லி அவனை அந்த வீட்டை விட்டே துரத்தி அடிக்கிறாங்க தாசியும் தாசியோட அம்மாவும். இப்படி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லி அவன் அந்த வீட்டை விட்டு சோர்வா வெளியேறி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு முனிவர் தன்னுடைய சீடர்கள்கிட்ட பேசுறத மறைவா இருந்து கேட்குறான். அந்த முனிவர் பெரும் தவப்பலனா நிறைய விஷயங்களை கையில வச்சிருந்தாரு. அதுல 3 பொருட்களை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்க தயாரா இருந்தாரு. நான் இப்போ ஜீவ சமாதி அடைய போறேன், அதனால இந்த 3 பொக்கிஷங்களையும் உங்க 3 பேருக்கும் கொடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுல ஒன்று அவரோட தலைப்பாகை, விரும்பி கேட்கறது எல்லாமே அது கொடுத்துரும். இரண்டாவது அவர் காலில் போட்டுக்கக்கூடிய பாதக்குரடு, அதன் வழியா வான்மார்க்கமா எங்க வேணா பறந்து போலாம். மூன்றாவது அவர் வச்சிருந்த கைத்தடி, அந்த கைத்தடி மூலமா எத்தனை படைகளையும் அடித்து நொறுக்க முடியும். இதுதான் அந்த 3 பொக்கிஷங்கள். மூன்றையும் 3 பேருக்கும் பிரிச்சு கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் ஜீவ சமாதி ஆகிடுறாரு. அவருடைய காரியங்களை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த 3 பேருக்குள்ளேயும் சண்டை வருது.
எந்த பொருள் யாருக்கு அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் அடித்து ஒருவருக்கு ஒருவர் காயம்பட்டு இறந்தும் போகிறாங்க. இதையெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த அவன் அந்த 3 பொருட்களையும் எடுத்துக்கிறான். அந்த 3 பொருட்களையும் எடுத்துக்கிட்டு மீண்டும் தன்னோட ஆசை நாயகியை பார்க்க கிளம்பி போகிறான். அந்த தாசியோட வீட்டு கதவை தட்ட இவன் ஏதோ சில பொருட்களை கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த தாசியின் அம்மா கதவை நீக்கி விடுறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் அவன் கூட அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்புறம் அவன்கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாம் நயமா பேசி அதன் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு பிடுங்கிக்கிறாங்க. மீண்டும் அந்த வீட்டை விட்டு துரத்தப்படுறான் அந்த இளைய சகோதரன். இப்பவாவது புத்தி வந்திருக்கணுமே அவனுக்கு அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாம், இப்போ அவனுக்கு புத்தி வந்துருச்சு. இனி திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் ஏமாறக்கூடாது. இனி எந்த பொருள் கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற உணர்வுக்கு ஆளாகிறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு மாமரத்தை பார்க்கறான். அதில் 4 விதமான கனிகள் தொங்கிட்டு இருக்கு. அதில் ஒரு கனியை சாப்பிட்டு பார்க்கறான். இவன் இப்போ இருக்கிற இளமை கோலம் மாறி முதுமை அடையிறான். அதுக்கப்புறம் இன்னொரு கனியை சாப்பிட்டா மீண்டும் இளைஞனாகவே மாறுறான். மூன்றாவது கனியை சாப்பிட்டு பார்த்தா கழுகா மாறி பறக்கிறான். நான்காவது கனியோ அவனை கருங்குரங்கா மாத்துது. இப்படி இந்த 4 விதமான கனிகளையும் தன் கையில் எடுத்துக்கிறான். மீண்டும் அந்த தாசியோட வீட்டுக்கு போகிறான். அவன் திரும்ப ஏதோ பொருட்களை தான் கொண்டு வந்திருப்பான், பிடுங்கிக்கிட்டு அனுப்பலான்னு ஆசையோட தாசியோட அம்மாவும் அவன் வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறான். வீட்டுக்குள்ள போனவன் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு காட்டுறான். உடனே இவன் வயதான முதியவன் மாதிரி ஆகிறான். அதுக்கப்புறம் இன்னொரு மாம்பழத்தை சாப்பிட்டு காட்டுறான். பார்க்க அப்படியே வாலிபனா தெரிகிறான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்போ எனக்கு ஒரு மாம்பழத்தை கூட அப்படின்னு அந்த தாசியோட அம்மா கேட்குறா. உங்களை வாலிப பெண்ணா என்னால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மாம்பழத்தை கொடுக்குறான். அதே மாதிரி தாசி பெண்ணுக்கு தேவலோக மங்கை மாதிரி உன்னை மாத்துற மாம்பழம் இது அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அவங்க 2 பேரும் 2 மாம்பழத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது அந்த தாசியோட அம்மா கழுகாகவும் அந்த தாசி பெண் குரங்காகவும் மாறிடுறா. அவங்களுக்கு திரும்ப சரியாகிற அந்த மாம்பழத்தை கொடுக்காமையே அங்கிருந்து தனக்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறான். அந்த பாதக்குரோட்டை போட்டுக்கிட்டு தன்னோட அண்ணன் இருக்கிற இடத்துக்கு போகணும்னு சொல்ல அவன் அண்ணன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த நகரத்துக்கு கொண்டு போய் விடுது அந்த பாதக்குருடு. அங்க தன்னோட அண்ணன் ராஜாதி ராஜாவா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறான். கொட்டையை சாப்பிட்ட தனக்கே இத்தனை பலன் கிடைக்கும்போது சதைப்பகுதியை சாப்பிட்ட அவன் நிச்சயமா நல்லபடியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சிருந்தான். அதனால தான் அண்ணனை பற்றி கவலை இல்லாமல் இருந்தான். இப்போ தன்னுடைய அண்ணன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற அழகை பார்த்து சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் சேர்ந்து அவங்களோட தாய் தந்தையரை பார்க்க போறாங்க. இவ்வளவு நாள் தம்பி இல்லாம தாய் தந்தையரை பார்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தான் அண்ணன். இப்ப 2 பேரும் சேர்ந்தனால தன்னோட தாய் தந்தையரை கூட்டிட்டு வந்து அந்த நாட்டுல வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தம்பி வச்சிருந்த குச்சியின் பயனா பல நாடுகளையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. இப்படி சிறப்பாக தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி பெரிய ஆட்களானாங்க அந்த 2 ராஜகுமாரர்களும் அப்படின்னு சொல்லி புத்திசாதுரியன் கதையை சொல்லி முடிச்சான். அவன் கதையை சொல்லி முடிக்கவும் விடியல் தொடங்கவும் சரியா இருந்துச்சு. அப்ப இளைய சகோதரியை பார்த்து அவன் ஒன்று சொன்னான். இது மாதிரி அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு ராஜகுமாரன் அல்லவா உனக்கு மணமகனா வாய்க்கணும் அப்படின்னு சொல்ல அவளோ விடியல் பொழுதை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறா. அடுத்தது 7ஆம் நாள் இரவு வருது. மூத்த சகோதரிக்கான நாள் அது. அவள் இரவு நேரத்துல அவனோட அறைக்குள்ள நுழையும் போது அவனும் ஒரு கதையை தயாரா வச்சிருந்தான். புத்திசாதுரியன் மூத்த சகோதரிக்கு கதையை சொல்ல தொடங்கினான். அமராவதி அப்படிங்கிற நாட்டை அமரேசன் அப்படிங்கிற அரசன் சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப நாட்களாக அவருக்கு பிள்ளைகள் இல்லை. அதே போல அவரோட மந்திரிக்கும் ரொம்ப நாட்களாக பிள்ளைகள் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த பேசிக்கிறாங்க. எனக்கும் உனக்கும் மட்டும் ஆணும் பெண்ணுமா பிள்ளைகள் பிறந்தா நம்ம ரெண்டு பேரும் சம்மந்திங்கள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுபடியே அந்த அரசருக்கு ஆண்மகனும் மந்திரிக்கு பெண் பிள்ளையும் பிறந்தாங்க. ஆனால் அரசனுக்கு பிறந்த ஆண்மகன் ஆமை ஓட்டோடு பிறந்தான். அவன் பார்க்கவே விகாரமா இருந்தான். ரெண்டு பேர்த்தோட பிள்ளைகளும் வளர்ந்து ஆளாகிறாங்க. அரசகுமாரனோ ஆமை ஓட்டோடு விகாரமா வளர ஆரம்பிக்கிறான். மந்திரியோட குமாரியோ மிக பேரழகியா வளர்றா. இப்படி இருக்கிற சமயத்துல அரசர் தன்னோட மகனுக்கு எங்கெங்கேயோ பெண் தேடி பார்க்கிறாரு. ஆனா யாரும் கொடுக்க தான் மறுக்கிறாங்க. கடைசியா மந்திரி சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்து மந்திரி கிட்ட போய் பெண் கேட்கிறாரு. மந்திரியோ விகாரமா ஆமை ஓட்டோடு இருக்கிற உங்க மகனுக்கு என்னோட பேரழகியான மகளை கொடுக்க முடியாது அப்படின்னு மறுக்கிறாரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதையெல்லாம் மந்திரியுடைய மகள் உள்ள இருந்து கேட்கிறா. உடனே அவ வெளியில வந்து, நான் அரசகுமாரனை நிச்சயமா திருமணம் பண்ணிக்கிறேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை அப்படிங்கிறா. அது என்ன அப்படின்னு அரசர் ஆர்வமா கேட்கிறாரு. எனக்கு 10 நாட்களுக்குள்ள பாரிஜாத மலர் வேணும். அது கிடைப்பதற்கு அரிய மலர் இல்லையா? அந்த மலரை உங்க மகன் கொண்டு வந்து தந்துட்டா அவனோட வீரத்தை பாராட்டி அவனை நிச்சயமா திருமணம் பண்ணிக்கிறேன். எனக்கு அழகு முக்கியம் இல்லை, வீரம்தான் முக்கியம் அப்படிங்கிறா. உடனே அரசர் அதை போய் அரசகுமாரன் கிட்ட சொல்றாரு. நடக்கவே நடக்காத ஒரு காரியத்தை அந்த பெண் கேட்டிருக்கா. பாரிஜாத மலர் எங்கே இருக்குது? அது இந்திரலோகத்தில் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறேன், அங்கெல்லாம் உன்னால போய் கொண்டு வர முடியுமா அப்படின்னு மனம் நொந்து போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட அரசகுமாரன், என்னால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவனா, என்னோட உடல் வேணா விகாரமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளத்துல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட உறுதி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். என்னை கொண்டு போய் நடு கடல்ல மரக்கலனில் இறக்கி விட்டுருங்க, நான் ஆமை போல நீந்திக்கிட்டே மற்ற இடங்களுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல அவனை கொண்டு போய் மரக்கலனில் நடு கடல்ல இறக்கி விடுறாங்க. அவன் அப்படி நீந்தி 7 கடலை கடந்து ஒரு இடத்துக்கு போய் சேர்றான். அது சூரியன் உதயமாகும் இடம். சூரிய பகவான் தன்னோட தேரோட்டியான அருணன் கூட அந்த வழியா பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அங்க வழியில மறிக்கிற மாதிரி இந்த ஆமை ஓட்டோடு இளவரசன் உட்கார்ந்திருந்தான். அதை பார்த்து என்ன வேணும் அப்படின்னு சூரிய பகவான் கேட்க, அவனோ எனக்கு ஏன் இந்த ஆமை ஓட்டோடு விகாரமான உருவம் கொண்ட படைப்பு, எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தீங்களா, பாரிஜாதம் மலர் இருந்தாதான் எனக்கு திருமணமே நடக்கும் அப்படின்னு வருத்தப்படுறான். அவனை பார்த்து பரிதாபப்பட்ட சூரிய பகவான், நேரடியாக நீ என்னை தரிசிச்சதுனால உனக்கு சுயரூபத்தை கொடுக்குறேன் அப்படின்னு நல்ல மனிதனாக அழகான ஒரு ரூபத்தை கொடுக்குறாரு. அந்த ரூபத்தோடு அவன் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே ஒரு முனிவர் இருப்பார். அவர்கிட்ட போனால் உனக்கு தேவையான பாரிஜாத மலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அவனும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கறான். அங்கே ஒரு முனிவர் இருக்காரு. அவர் வாய் திறந்தெல்லாம் பேசல, சைகையால அவனுக்கு கிடைக்க வேண்டிய பாரிஜாத மலருக்கான வழியை சொல்றாரு. அதன்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போறான். அங்க தேவ மங்கையர்கள் தங்களோட அணிகலன்களை எல்லாம் கழற்றி வச்சுட்டு நீராடிட்டு இருக்காங்க. அந்த அணிகலன்களை எல்லாம் இவன் யாருக்கும் தெரியாம எடுத்துக்கிட்டு ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த அணிகலனுக்குள்ள ஒரு பொக்கிஷமும் இருக்க தேவகன்னியர்கள் அவனை துரத்துறாங்க. அவனும் ஒரு கோவிலுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறான். அந்த தேவகன்னியர்கள் நீ வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வெளியில வந்து தேவகன்னியர்களோட அழகை பார்த்தா யாரா இருந்தாலும் மயங்கி போயிடுவாங்க, கையில இருக்கிறத கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நினைப்பு அவங்களுக்கு. ஆனா அவனோ, நான் கல்யாணம் பண்ணிக்க போற அந்த ஒரு பெண்ணை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து நான் பார்க்க மாட்டேன், அதனால எனக்கு தேவையான பாரிஜாத மலரை நீங்க கொடுங்க, உங்களோட பொக்கிஷமும் அணிகலன்களையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். அதை பார்த்து அந்த பெண்கள் மெய் சிலிர்த்து போறாங்க. தேவகன்னியர்கள் வெளியில நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள ஏறெடுத்து பார்க்க கூட மாட்டேன் அப்படிங்கிறானே, அந்த அளவுக்கு அவன் நல்லவனா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பாரிஜாத மலரை கொண்டு வந்து தராங்க. அவனும் அந்த அணிகலன்களை கொடுத்துட்டு பாரிஜாத மலரை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து தன்னோட நாட்டுக்கு திரும்புறான். திரும்பி போய் மந்திரியின் மகள் கிட்ட அந்த பாரிஜாத மலரை கொடுக்கும்போது அவனோட ரூபம் மொத்தமும் மாறி இருந்துச்சு. எல்லோருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. அவன் நடந்த கதை எல்லாமே சொல்றான். இதை பார்த்ததும் மந்திரியின் மகள் அவனோட வீரத்தை பாராட்டி அவனை திருமணம் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாட்டை சிறப்பாக ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி புத்தி சாதுரியன் அன்னைக்கு இரவுக்கான கதையை சொல்லி முடிக்கிறான். அதை கேட்டுக்கிட்டு இருந்த மூத்த சகோதரி விடியல் வந்துட்டதை உணர்ந்து எழுந்து கிளம்ப ஆரம்பிக்கிறா. அப்ப அவளை பார்த்து, இது போல வீராதி வீரன் ஒருத்தனை தான் நீ திருமணம் பண்ணிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்ல அவள் அந்த யோசனையோடே அந்த அறையை விட்டு வெளியில போறா. அடுத்தது 8ஆம் நாள் இரவு வருது. அது இளைய சகோதரிக்கான நாள். அவளும் அந்த இரவு தன்னுடைய கணவனை காண வந்து சேர்றா. புத்தி சாதுரியனும் அவளுக்கான கதையை தயாரா வச்சிருந்தான். ஒரு நாட்டுல உலகத்தையே விலை பேசி விற்கக்கூடிய கில்லாடியான சூதாடி ஒருத்தன் இருந்தான். அவன் எங்க போய் சூதாடினாலும் அவன் தான் ஜெயிப்பான். அவன் சகுனி மாதிரி. அப்படிப்பட்ட அவனை யாராலும் ஜெயிக்க முடியல. ஒரு நாள் அவனுக்கு சூதாடுறதுக்கு யாருமே கிடைக்கல. அவனை கண்டாவே எல்லாரும் தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சாங்க. எப்படியும் இவன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி அவன் கூட யாருமே சூதாட விரும்பல. இப்படி இருக்கிற நிலையில இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், யாருக்கிட்ட சூதாடி நம்ம ஏமாத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு கோவில் கதவு திறந்திருந்துச்சு. அங்க கர்ப்பகிரகத்துல கடவுளுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியம் இருக்கும் இல்லையா, அதை போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த கருவறைக்குள்ள நுழையிறான். அன்னைக்கு கடவுள் சுய உருவம் அடைஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு முடிச்சிருந்தாரு. அதை பார்த்த இவன், சரி நமக்கு முன்னாடி ஒரு ஆள் இருக்காரு, கடவுளா இருந்தா மட்டும் என்ன, அவரை சூதாட கூப்பிடுவோம் அப்படின்னு கடவுள்கிட்ட சூதாட கூப்பிடுறான். அவரும் விளையாட்டா, இவன்கிட்ட விளையாடி தான் பார்ப்போமே அப்படின்னு வந்தது தான் தப்பா போச்சு. ஏன்னா அவன் கடவுளையே சூதாட்டத்தில் தோக்கடிச்சிட்டான். அவன் ஜெயிச்சதுக்கு பரிகாரமாக காசு வேணும்னு கேட்டான். ஆனால் கடவுளோ இப்போதான் உண்டியலை பூசாரி மொத்தமாக எடுத்துக்கிட்டு போயிட்டாரு, அதனால் என்கிட்ட காசு கிடையாது, நாளைக்கு உனக்கு வேற ஏதாவது கொண்டு வந்து தரேன்னு போறாரு. போனவர் மறுநாள் தேவலோக கன்னியரில் ஒருத்தியான அரம்பையை கூட்டிட்டு வராரு. இவளை நீ திருமணம் என்னன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவனும் அந்த அரம்பையை திருமணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை இனிமையாக தொடங்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய சூதாடுற குணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இப்போ அவன் நல்ல மனிதனா வாழ்க்கை நடத்திட்டு இருக்கான். ஆனால் கொஞ்சம் திமிரும் பிடிவாதமும் அவன்கிட்ட இருக்கதா செஞ்சுச்சு. அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு அப்போ அவனுக்கு தெரியாது. அப்போ ஒரு நாள் ரம்பைக்கு இந்திரலோகத்தில் நடனமாட வேண்டிய நேரம் வருது. உடனே அவ கிளம்பி போறேன்னு சொல்ல இவனும் நானும் வந்து அதை பார்க்கலாமா, மறைவா இருந்து பார்த்துட்டு வரனே அப்படிங்கிறான். உடனே ரம்பையும் அவனை கூட்டிக்கிட்டு இந்திரலோகத்துக்கு போறா. இந்திரலோகத்தில் அவன் நடனமாடி சோர்ந்து படுத்திருக்கும் போது தேவர்கள் அவளுக்கு உபசாரம் செய்யறத கவனிக்கிறான். அதுக்கப்புறம் ரம்பையும் அவனும் பூலோகம் வந்துடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து தேவர்கள் பூலோகத்தில் இருக்கிற ஒரு குளத்துல நீராடிட்டு இருக்காங்க. அங்கே போன அவன் அவங்களுக்கு அதிகாரம் பண்றான். என்ன நீங்க எனக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறான். அதுக்கு தேவர்கள் நாங்கள் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட மனைவியான ரம்பை அந்த இந்திரலோகத்தில் நடனமாடி இருக்கும்போது அவளுக்கு அத்தனை உபசாரங்கள் செஞ்சீங்க, அவளோட கணவன் எனக்கு நீங்கள் எந்த மரியாதையும் கொடுக்க மாட்டேறீங்களே அப்படின்னு திமிரா பேசுகிறான். இதை கேட்ட தேவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன, ரம்பை உன் மனைவியா, பூலோகவாசியோட அவ குடும்பம் நடத்திட்டு இருக்காளா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அதை கொண்டு போய் இந்திரன் கிட்ட சொல்றாங்க. இந்த விபரத்தை ரம்பை கிட்ட வந்து பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன். அதை பார்த்ததும் ரம்பைக்கு பகீர்னு ஆகுது. ஐயோ, இந்திரனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிருமே, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு இந்திரலோகத்துக்கு கிளம்பி போறா. இந்திரன் கிட்ட பணிவா வணங்கி நிற்கிறா. அப்ப இந்திரன், நீ பூலோகவாசியோட வாழ்ந்துட்டு இருக்கிறியா, இப்படி அவன் தேவர்களை அவமானப்படுத்தி இருக்கிறான், இதுக்கெல்லாம் நீதான் காரணமா அப்படின்னு கோபப்படுறாரு இந்திரன். ஆனா ரம்பை எவ்வளவோ மன்னிப்பு கேட்டும் இந்திரனோ மன்னிப்பு கொடுக்குற மாதிரி தெரியல. அதுக்கு பதிலாக ரம்பைக்கு ஒரு சாபம் தான் கொடுக்குறாரு. இவ்வளவு தவற செஞ்ச நீ பூலோகத்துல பேயா தான் அலைய போற, கிளம்பிப்போ அப்படின்னு சொல்ல அவளோ இதுக்கு எதுவும் விமோச்சனம் இல்லையா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இந்திரன் சொல்றாரு, காசியில ஒரு அரசன் 11 அடுக்கு கொண்ட கோபுரத்தை கட்டியிருக்கான். அது என்னைக்கு இடிஞ்சு தரமட்டமாகி மீண்டும் அதை புதுப்பிச்சு கட்டுறாங்களோ அப்பதான் நீ மீண்டும் பழைய உருவத்தை அடைவ, அதுக்கப்புறம் வேணா அந்த பூலோகவாசியோட நீ வாழலாம் அப்படின்னு சொல்லி விமோசனத்தையும் சொல்லி அனுப்புறாரு இந்திரன். அவ பேயா அலையிறத கேள்விப்பட்ட சூதாடிக்கு ரொம்பவே வருத்தமாயிருது. தன்னோட தவறுனால தானே அவள் இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அவன் மீது இருக்கிற அன்பால அவன் ஒரு முடிவு செய்கிறான். அவளுக்கு ஒரு யோசனையை சொல்கிறான். காசி அரசனுக்கு ஒரே ஒரு மக இருக்கா, அவளோட உடம்புல நீ போய் பேயா மாறி அவளை தொந்தரவு பண்ணுன அப்படின்னா நான் பூசாரி மாதிரி வந்து அதுக்கு விமோசனம் சொல்கிற மாதிரி அந்த 11 அடுக்குகள் கொண்ட கோவிலை இடித்து திரும்பவும் புதுப்பிச்சு கட்டணும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அவரும் அதை செஞ்சிருவார், நாமளும் நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்ல அவனோட யோசனை அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால் காசி அரசனுடைய மகளின் உடம்புல போய் பூந்துக்கிறான். மகள் பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. காசி அரசனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எத்தனையோ பூஜைகள் செஞ்சு பார்த்துட்டாரு, ஆனால் சரியாக காணோம். இவனோ பூசாரி வேடம் போட்டுக்கிட்டு காசி அரசன்கிட்ட போய் நான் சரி செய்கிறேன் அப்படிங்கிறான். என்ன பண்ணுனா சரியாகும் அப்படின்னு கேட்க அவன் ஒரு யோசனையை சொல்கிறான். இந்த மாதிரி புதிதாக கட்டியிருக்கிற அந்த 11 அடுக்குகள் கொண்ட கோபுரத்தை இடித்து தரமட்டமாக்கிட்டு மீண்டும் அதே மாதிரி கட்டுனீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணு குணமாயிருவா, இது நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தன் மகளுக்காக காசி அரசன் என்ன வேணும்னா செய்ய தயாராக இருந்தார். அதனால் அவன் சொன்னதை அப்படியே செய்கிறாரு. அந்த மாதிரி செஞ்ச உடனே அந்த பெண் உடம்புல இருந்த ரம்பை வெளியில வரா. காசி அரசனுடைய மகள் நல்ல பெண்ணாகிறா. அதனால மனமகிழ்ந்த காசி அரசன் சூதாடிக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்குறாரு. அதுக்கப்புறம் ரம்பையும் சூதாடியும் ரொம்பவே மனமகிழ்வா வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கதையை சொல்லி முடிச்சான் புத்தி சாதுரியன். இதை கேட்டுட்டு இருந்த இளைய சகோதரி விடியற்காலை பொழுதாகிருச்சுன்னு கிளம்ப போற நேரத்துல அவன் ஒரு விஷயத்த சொல்றான். இப்படி தான் மனைவி மீது கொண்ட அளவற்ற அன்புனால் புது புது யோசனைகளை செஞ்சு அவளை சாபத்திலிருந்து மீட்டெடுத்த கணவன் மாதிரி அன்பான கணவன் இல்லையா உனக்கு மணமகனா அமையணும் அப்படின்னு சொல்ல அவளோ விடியற்காலை பொழுதாகிட்டனால கிளம்ப ஆரம்பிக்கிறா. அடுத்தது மூத்த சகோதரிக்கான நாள். அது 9வது நாள் கதை. அதையும் அவன் தயாராக தான் வச்சிருந்தான். இந்த கதையையும் இன்னும் மீதம் இருக்கிற கதைகளையும் வரும் வாரங்களில் பார்க்கலாம். நன்றி.